இந்தியாவை எதிர்த்து பாகிஸ்தான் மூன்று நிலைகளில் திட்டமிட்டு செயல் திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது என்பது தற்போது உறுதியாகியுள்ளது. இந்திய ராணுவத்தின் துணைத் தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் ராகுல் சிங் தெரிவித்ததாவது: கடந்த மே மாதம் நடைபெற்ற இந்தியா பாகிஸ்தான் மோதலின் போது பாகிஸ்தான் தனது ராணுவ நடவடிக்கைகளுக்காக சீனாவிடமிருந்து நேரடி உளவு தகவல்களை பெற்றுள்ளது. இந்த தகவல்களால் பாகிஸ்தான் இந்திய ராணுவத்தின் செயல்பாடுகள் மற்றும் நகர்வுகளை நேரத்தில் தெரிந்து கொண்டு நடவடிக்கை எடுக்க முடிந்துள்ளது. இது இந்தியா பாகிஸ்தான் எல்லைப் பகுதியில் நடந்த உண்மையான ராணுவ பரிமாற்றங்களின் போது வெளிச்சத்திற்கு வந்தது. இதே சமயம் துர்க்கி நாடும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக வந்துள்ளது. அவர்கள் பாய்ரக்தார் ட்ரோன்கள் மற்றும் நிபுணர்களை வழங்கி பாகிஸ்தானின் ராணுவ இயக்கங்களை வலுப்படுத்தியிருக்கிறார்கள். மேலும் இந்திய ராணுவம் நடத்திய Operation Sindoor என்ற தாக்குதலில் நாசமாக்கப்பட்ட பயங்கரவாத முகாம்களை பாகிஸ்தான் இப்போது மறுபடியும் கட்டி எழுப்பி வருகிறது. இந்த முகாம்கள் சிறிய அளவில் அமைக்கப்பட்டு காட்டுப்பகுதியில் மறைக்கப்பட்டுள்ளன. இவை வெப்பக் கதிர்வீச்சை அடையாளம் காண்பதை தவிர்க்கும் தொழில்நுட்பத்துடன் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த முயற்சிக்கு பாகிஸ்தான் ராணுவம் மற்றும் ISI நேரடி ஆதரவு அளித்து வருகிறது. இந்த மூத்த அரசியல் பாதுகாப்பு கூட்டணியில் சீனாவின் உளவு தகவல், துருக்கியின் தொழில்நுட்ப ஆதரவு மற்றும் பாகிஸ்தானின் திட்டமிடல் ஆகியவை இந்தியாவின் எல்லை பாதுகாப்பை ஆபத்தாக மாற்றும் வகையில் அமைந்துள்ளன. இந்தியாவும் தற்போது பல்வேறு இராணுவ மேம்பாட்டு நடவடிக்கைகள் மூலம் பதிலளிக்கத் தொடங்கியுள்ளது. இதில் ட்ரோன் தொழில்நுட்பங்கள், உயர் ரக உளவு கருவிகள் மற்றும் இராணுவ உட்படிதல் பயிற்சிகள் உள்ளிட்டவை அடங்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து படா தமிழ் சேனலை ஊக்கப்படுத்துங்கள்.